வாரத்துக்கு ஒரு முறை வந்து கடல் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி தான் நம்ம அனுப்பி விடுவோம் பேஷண்ட்டை. யார் யாரையோ போய் பார்த்தேன், எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், யாருமே இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லவே இல்லை. ஏன் வீட்டில் இருக்கவங்க கூட வந்து தனிமைப்படுத்துகிறாங்க, என் பேரன் பேத்தியை கூட தூக்க விட மாட்டுறாங்க. ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவாது, அதனால நீங்கள் வந்து தனிமைப்படுத்திக்கணும், மற்றவங்கள வந்து தொடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. சுத்தமான தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம தடவுறப்போ தோல் சார்ந்த நோய்கள் எதுவுமே நம்மளுக்கு ஏற்படாது. எங்ககிட்ட psoriasis பேஷண்ட் வந்து தீவிரமாக psoriasis நோய் இருக்கக்கூடிய ஸ்டேஜ்லேயும் வருவாங்க, கம்மியாக அங்கங்கே படைகள் இருக்கக்கூடிய ஸ்டேஜ்லேயும் வருவாங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு பாடி பாடியில் அங்கங்கே ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பாடி ஃபுல்லாக போத்துன மாதிரி இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பாடியில் முக்காவாசி பாகங்கள் psoriasis கவர் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைமையிலையும் ஒவ்வொரு பேஷண்ட்டும் வருவாங்க. இப்போ உடம்பு முழுக்க எனக்கு வந்துருச்சு அந்த கண்டிஷனில் தான் நிறைய பேர் வருவாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்டை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மருந்துகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், அதே மாதிரி கொடுக்கக்கூடிய அந்த தைலங்கள் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து கடல் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி தான் நம்ம அனுப்பி விடுவோம் பேஷண்ட்டை. அந்த கடல் தண்ணியில் வந்து குளிச்சுட்டு வந்து அடுத்தடுத்து வர வர்றதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஃபஸ்ட் மந்த் அவங்க வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா மருந்து முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் மந்த்து தேர்ட் மந்த் எல்லாம் கண்டினியூஸாக தொடர்ந்து அவங்க வர ஆரம்பிப்பாங்க. வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன உணர்ந்து சொல்லுவாங்க அப்படின்னா, யார் யாரையோ போய் பார்த்தேன், எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், யாருமே இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லவே இல்லை, அந்த கடல் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்த தடவை வந்தப்போ அந்த பேஷண்ட் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கடல் தண்ணியில் குளிச்சுட்டு வந்தப்போ எனக்கு அவ்வளோ தூரம் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது, நல்லா குறைய ஆரம்பிச்சது, psoriasis படை நல்லா குறைஞ்சிட்டு வந்தது, நல்லா ஆறிட்டு வருது, வேகமாக ஆறிட்டு வருது, இந்த மாதிரி ஒரு வித்தியாசத்தை வந்து நான் எந்த ஒரு வைத்தியத்திலையும் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேஷண்ட் வந்து அவங்களோட வாயாலேயே உணர்ந்து உணர்வு பூர்வமாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போது கடல் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது psoriasis படைகளை வந்து அந்த புண்ணு புண்ணாக இருக்கிறத எல்லாத்தையும் நம்மளுக்கு எரிச்சு தள்ளிடும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு கடல் தண்ணியில் அவ்வளோ ஆற்றல்கள் இருக்கு. மருந்துகளையும் ஃபாலோ பண்ணிட்டு இதையும் ஃபாலோ பண்ணிட்டு மனசு நல்லா அமைதியான நிலைமையில கொண்டு வரணும். இந்த psoriasis ப்ராப்ளத்தை வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்கொண்டு வரலாம். நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு ஃபீலிங் அப்படின்னா, இப்படி தோல் ஃபுல்லாக அலர்ஜி ஆயிடுச்சு, வெளியே கூட நம்மளால போக முடியல, ரொம்ப அசிங்கமா இருக்கும், ஏன் வீட்டில் இருக்கவங்க கூட வந்து தனிமைப்படுத்துறாங்க, என் பேரன் பேத்திய கூட தூக்க விட மாட்டுறாங்க, இப்படியெல்லாம் வந்து பேஷண்ட் வந்து புலம்பி தவிப்பாங்க அந்த சொரியாசிஸ்க்கு. அப்போ கண்டிப்பா அவங்களுக்குள்ள வந்து அந்த மன உளைச்சலுக்கு அவங்களே தன்னை தானே அறியாமையே அவங்க ஆளாயிடுவாங்க. அப்படி இருக்கப்போ பாத்தீங்க அப்படின்னா படைகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக தான் செய்யும். இந்த ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அந்த சொரியாசிஸ் வியாதி பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவாது. அதனால நீங்க வந்து தனிமைப்படுத்திக்கணும், மத்தவங்கள வந்து தொடக்கூடாது அப்படின்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. அது தொட்டாலும் அடுத்தவங்க வந்து ஒட்டி உட்கார்ந்தாலும் நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு திரும்ப வராது. இது ஒட்டு நோய் வந்து கிடையாது. ஏன்னா சொரியாசிஸ் நோய் வந்து நம்மளோட உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய மாறுதல்கள்னால வெளியே ஸ்கின்ல நம்மளுக்கு பிரதிபலிக்கிறது. அப்போ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து வறட்சியா இருக்கிறது முதல் காரணம். நம்ம உடம்புல வந்து வாதம் அதிகரிச்சு அந்த வாதம் வந்து நம்மளுடைய ஸ்கின்ல போய் தாக்கும் போது நம்மளுக்கு மேனி வந்து நம்மளுக்கு கெட்டு போகுது. மேனி கெட்டு போகுது அப்படின்னா நம்மளுக்கு வாதம் அதிகமாக ஆக டோட்டலா பாடி உறுப்புகள் எல்லாமே நம்மளுக்கு கெடுதல் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுல ஒரு உறுப்பு நம்மளுக்கு பாதிப்படைகிறது தோலும் கூட, ஸ்கின் கூட. அதனாலதான் சரும பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு நிறைய வருது. இந்த மாதிரி சரும பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, ஆரோக்கியமான வாழ்வை வந்து எப்படி கடைபிடிக்கிறது, சருமத்தை எப்படி ஆரோக்கியமா பாத்துக்கிறது, இதெல்லாம் பத்தி நம்ம வந்து கேர் எடுத்துக்கணும். நம்ம நம்ம ஸ்கின் ட்ரை ஆகுது அப்படின்னா அந்த ட்ரைனஸை ஓவர் கம் பண்றதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து மேல் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. அந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்து கொஞ்சமா வாட்டர் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ரா ஆயில் எடுத்து நம்ம கை காலெல்லாம் நம்ம பூசி மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தோல் சருமம் நம்மளுக்கு வறட்சி ஏற்படாது. சுத்தமான தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம தடவுறப்போ தோல் சார்ந்த நோய்கள் எதுவுமே நம்மளுக்கு ஏற்படாது. தோலும் நம்மளுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், பளபளப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு மாறி வரும். அதே மாதிரி நம்ம psoriasis ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா எங்களோட மருத்துவமனையில் இதுக்காக நல்ல மூலிகை மருந்துகள் இருக்கு. கொஞ்ச நாள் வரைக்கும் நாங்கள் சொல்கிறபடி கரெக்டாக அந்த மூலிகை மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஆயில் அப்ளிகேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா psoriasis வியாதி வந்து நல்லா சரியாயிரும், குணமாயிரும். குணப்படுத்த முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. இது குணமாயிட்டாலும் திரும்ப நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் சித்தர்களே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது, எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணா. இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு. இச்சிங் எப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சியை ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒன் மந்த்து எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.